நீங்கள் ஒருபோதும் படிப்பில் ஒருமுகப்பை இழந்ததுண்டா? முகத்தில் ஆர்வம் இருந்தும் சில நாட்களிலேயே அது மந்தமாகிவிட்டதா? அதை நீங்கள் மட்டும் அல்ல, பல மாணவர்களுக்கும் இது ஒரு சவால். இப்போது நாம் ஒரு சிறந்த இஸ்லாமிய அறிஞரின் வழிகாட்டல்களில் பயணம் செய்யப் போகிறோம். அவர்தான் இமாம் பர்ஹானுத்தீன் அஸ் சர்னுஜி ரஹமல்லாஹ். இமாம் சர்னுஜி ரஹமல்லாஹ் அவர்கள் மத்திய ஆசியாவில் உள்ள சர்னுஜ் என்ற நகரத்தில் பிறந்த அறிஞர். அவர் எழுதிய புகழ்பெற்ற நூல் தக்லீமுல் முதல்லிம் தரீகுத் தல்லும், அதாவது மாணவனுக்கான கல்வி முறைகள். இது வெறும் புத்தகமல்ல, மாணவர்கள் எப்படி படிக்க வேண்டும், எதை தவிர்க்க வேண்டும் என்பதற்கான நேரடி வழிகாட்டி. இமாம் ஷர்னுஜி ரஹமா அல்லாஹ் கூறுகிறார், ஒரு உண்மையான மாணவன் அடைய வேண்டிய பண்புகள்: லாஸ் தூய எண்ணம், சபர் பொறுமை, ஹிக்மத் ஞானம், தாவுன் சாதாரண வாழ்க்கை, முஸ்தமிர் தொடர்ச்சியான முயற்சி. அறிவு என்பது மனதில் மட்டுமல்ல, மனசாட்சியிலும் நடத்தையிலும் தெரிக வேண்டும். மாணவர்கள் ஆரம்பத்தில் ஆர்வமாக இருக்கிறார்கள். ஆனால் நாளடைவில் சோர்வு, கவனம் திரிதல் போன்றவை ஏற்படலாம். இமாம் ரஹ்மாஹ் அல்லாஹ் இதை புரிந்து கொண்டார். அவர் கூறுகிறார், இறைவனிடம் உதவி கேட்டு நம்முடைய நோக்கத்தை மீண்டும் புதுப்பித்து.